அப்படியா? கீழே உளுந்து தொடச்சிட்டு போ. பஸ்ஸு பஸ்ஸு ஓடி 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 ஓடி. பிள்ளைக்கு ஒரே ஆவல்பா. ம் வா வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இதில் வா, இங்கே வா, அப்படி வா, அந்த பக்கம் வா. இதே வாங்க குட்டி பிள்ளை. டேய் ஏய் ஏய் வச்சு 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 வாங்க குட்டி பிள்ளை, வாங்க வந்து சாப்பிடு வா. ஏய் சோறு வாடாங்க குட்டி பிள்ளை. ம்.
வாங்க. ஏய், ஆ அப்படியா? எங்கே போகிற நீ? எனக்கு பாய் காட்டிட்ட. ஆ ஏய், வண்டி வருது. பூ. உங்கள் பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்குதா? அவங்களையே சாப்பிட விடுங்க. அப்போ தான் அவங்க சாப்பிடுவாங்க, சாப்பிட்றதுக்கான ஆர்வம் வரும். நீங்கள் வலுக்கட்டாயமாக வாயில் வச்சு ஊட்டி திணிச்சிங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு சாப்பிடக்கூடிய ஆர்வமே போயிடும். முடிஞ்சால் அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்து சாப்பிட வைங்க. இல்லையா வற்புறுத்த வேண்டாம். வேறு ஏதாவது.
ம் சரி. கீழெல்லாம் பாரு, பாரு, அதையும் காட்டு.
ஆமாம், கீழெல்லாம் விழும், இறையும்.
பாரு.
மண் பாதி சாப்பிட்டு தான் வயிற்றுக்கு கொஞ்சம் போகும், கீழே கொஞ்சம் போகும். ம்
ம் சரி, சாப்பிடு சாப்பிடு. ஸ்பூனையும் யூஸ் பண்ணணும், ஆ கையும் யூஸ் பண்ணணும்.
ஆமாம், அது தூக்க முடியலப்பா, ரொம்ப தூரம் வெயிட் அதிகமாக இருக்குப்பா, எடை கூடி போய் கிடக்கு, அது தூக்கணும்ல. புட்டு
ம்
லட்டு புட்டு சாப்பிடுது.
பட்டு புட்டு சாப்பிடுது.
ஆ சரி, பட்டு புட்டு சாப்பிடுது.
ம் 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 ம்
ஆ ஆமாவா? ஆ பட்டு என்ன சாப்பிடுது?
புட்டும் சாப்பிடுது. வந்து வந்து.
ம். சாப்பிடுங்க. இந்த.
தங்கப்பிள்ளை, தங்கப்பிள்ளையா நீ? ஆ? அடகு வச்சிடலாமா? அடகு வச்சிடலாமா? ஆ, அடகு வச்சிடலாமா?
ம். ம்.
அடகு வச்சிடலாமா? இங்கே பாரு தங்கப்பிள்ளை, அடகு வச்சிடலாமா?
வேணாம்
வேணாவா?
வேணாம் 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 சொல்லு.
வேணாவா? சரி வித்தரலாம்.
வேணாம் வேணாம் சொல்லிடு சாமி.
ஆ, இங்கே பாரு, வித்தரலாமா?
வேணாம் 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 சொல்லிடு சொல்லு.
வித்தரலாமா?
ம்.
வித்தரலாமா?
சாப்பிடுங்க. அப்படியே சாப்பிடு, அப்படியே ஸ்பூன்லேயே சாப்பிடு, ஸ்பூனில் சாப்பிடு.
வித்தரலாமாப்பா? தங்கப்பிள்ளை இங்கே பாருடா, தங்கத்தை வித்தரலாமா? தங்கத்தை வித்தரலாமா? எதுக்கு அம்மாவை பார்க்குற? தங்கத்தை வித்தரலாமா?
சாப்பிடு சாப்பிடு. கையில் எடுத்து சாப்பிடாத, அப்படியே சாப்பிடு ஸ்பூன்லேயே. ம். ம், போதும் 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 போதும்.
லைட்டு போடு.